இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா, அன்னைக்கு ஒரு பிரெட்டை வச்சு பிரெட்டை வச்சு நம்ம ஆம்லேட் போட்டிருப்போம், டோஸ்ட் பண்ணியிருப்போம், பிரெட் டோஸ்ட் பண்ணியிருப்போம். இதை வந்து ஒரு வித்தியாசமா ஒரு வாழைப்பழமும் பிரெட்டும் வச்சு ஒரு டோஸ்ட் பண்ண போறோம். இது வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்டாகவும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இல்லைனாக்கி இப்போ ஸ்கூல் விட்டு பர வர்ற பசங்களுக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம். நம்ம காலை நேரத்தில் வந்து பசங்க வந்து என்றைக்குமே சாப்பிட்டு போக மாட்டாங்க. நான் பாலை குடிச்சிட்டு அதை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி டைம்ல வந்து இந்த மாதிரி ஒரு பிரெட்டு ஒரு வாழைப்பழத்தை வச்சு ஒரு டோஸ்ட் பண்ணி குடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப விருப்பமாக வந்து சாப்பிட்டு போவாங்க. அந்த பிரெட் டோஸ்ட்டை வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். நான் வந்து ஒரு வாழைப்பழம் எடுத்துட்டு இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக பிச்சு போட்டுக்கிறேன். நான் இந்த மாதிரி பச்சை கலர், இந்த மஞ்சள் கலர் வாழைப்பழம் தான் நான் எடுத்திருக்கேன். இதே இது நீங்கள் செவ்வாழைப்பழம் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஆனால் ஆக மொத்தத்தில் இந்த புளிப்பு இருக்கிற பழம் வந்து எடுத்தீங்கன்னா அந்த பிரெட் வந்து புளிச்சிருக்கும். இது வந்து நல்லா இனிப்பாக இருக்கும். அதனால இனிப்பாக உள்ள பழத்தை வந்து இது பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஒரு பழத்தை வந்து இதில் பிச்சு போட்டிருக்கேன். இதில் மூணு ஸ்பூனுங்கிற அளவுக்கிட்ட நாட்டு சக்கரை போடுறேன். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் ஒயிட் சுகர் வேணாலும் போட்டுக்கலாம். இதில் வந்து நான் கொஞ்சமாக பால் விட்டுக்கிறேன். இதை அரைச்சிட்டு திருப்பியும் கொஞ்சம் பால் விட்டு கொஞ்சம் தண்ணியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நான் அந்த வாழைப்பழத்தையும் பால் மிக்ஸ் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும் அந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டு பால் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. மாதிரி பிளேட்டில் ஊற்றிட்டீங்கன்னா அன்னைக்கு நீங்கள் ப்ரெட்டை வந்து நினச்சிட்டு போடுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதனால தான் நான் அந்த பிளேட்டில் ஊற்றினேன். இப்போ வந்து நம்ம ப்ரெட்டை ரெண்டு பக்கமும் நல்லா நினச்சிட்டு நான் தோசைக்கல்ல அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக நான் பட்டர் போட்டுக்கிறேன். பட்டர் போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக பட்டர் போட்டுட்டு நான் நிறைய போட்டுட்டேன். இந்த பட்டரை வந்து நல்லா இது பண்ணி விட்டுட்டு அது உருகிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து நான் அந்த ப்ரெட்டை வந்து இந்த வாழைப்பழத்தில் இப்படியே நனைச்சிட்டு அப்படியே திருப்பி அப்படி ஒரு போட்டு அதையும் இப்படியே நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா நனைச்சிட்டு அப்படியே அந்த ப்ரெட்டில் வந்து பட்டரில் வந்து உள்ளே போட்டுடுறேன். போட்டுட்டு இதில் சுற்றி வந்து கொஞ்சம் பட்டர் போட்டோம்னா மேலே கொஞ்சம் வச்சு விட்டோம்னா அப்படியே உருகி வரும். அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவாக வச்சுட்டு வேக விடுங்க, இல்லைனாக்கி டக்குன்னு கருகிரும். இப்போ வந்து இது வந்து ப்ரெட்டு வந்து நல்லா ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துட்டு இப்போ திருப்பி போட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா செவந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். இப்போ வந்து இந்த ப்ரெட்டு வந்து ரெண்டு பக்கமுமே நல்லா வெந்து வந்துட்டு இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து சுட்டு எடுத்துருவோம். நான் அந்த ப்ரெட் எல்லாமே டோஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த ஒரு வாழைப்பழத்தில் கொஞ்சம் பாலில் வந்து ஒரு நாலு ப்ரெட்டு ஸ்லைஸ் போடுற அளவுக்கு இருந்துச்சு. இதே மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு எப்படி செ இப்படி செஞ்சு கொடுத்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.